Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம ரொம்பவே சுவையான ஒரு chicken gravy செய்ய போகிறோங்க. இந்த சிக்கன் கிரேவியை எல்லா வகையான டிஃபனுக்குமே நீங்கள் தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். சாதம் வகைகள் எல்லாத்துக்குமே இது ஒரு சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். சுவையான இந்த chicken masala எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. chicken masala செய்யறதுக்கு முதல்ல சிக்கனை நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து மேலே இருக்க தோலெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. நான் இன்றைக்கி லெக் பீஸ் மட்டும் தான் எடுத்திருக்கேன். லெக் பீஸில் தான் செய்யணுன்றது கிடையாது. நம்ம கலந்து எப்படி வேணாலுமே பீசஸ் வாங்கிக்கலாம். ஆறு லெக் பீஸ் வச்சுருக்கேன். இப்போது இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் ஃபுல்லாக சேர்க்கணுன்ற அவசியம் கிடையாது. ஒரு பாதி அளவு உப்பு இதில் சேர்த்துக்கோங்க. தூள் உப்பு அரை டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்தாச்சு. கால் டேபிள் ஸ்பூனுக்கு கொஞ்சம் அதிகமாக மஞ்சள் தூள் சேர்த்தாச்சு. இதனோட நூறு எம்எல் அளவுக்கு தயிர். தயிர் கொஞ்சம் புளிப்பாக இருக்க தயிராக இருந்தாலுமே பரவாயில்ல, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்க தயிராக வேணாம். இனிப்பு சுவையோடு இருக்கும் இல்லைங்களா, அந்த தயிர் வேணாம். கொஞ்சம் புளிப்பு சுவை அதில் தெரியணும். நல்ல கட்டிகள்லாம் இல்லாமல் அடித்த தயிரை இதில் சேர்த்துட்டு நல்லாவே கலந்து விட்டுடணும். இது போல் கலந்து விடுறதுனால இந்த மசாலா எல்லாமே இந்த சிக்கனில் ஊறி இருக்கும், சுவையும் நல்லா இருக்கும், சிக்கனும் சாஃப்டாக நமக்கு இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா கலந்து விட்டுடுங்க. கிட்டத்தட்ட இந்த மசாலாவில் இது ஒரு ஒரு மணி நேரம் ஊறணும். ரூம் டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கிளைமேட்டை, சில்லுன்னு இருக்க கிளைமேட்டாக இருந்ததுன்னா ரூம் டெம்பரேச்சர்லேயே வச்சுருங்க. வெயில் காலமாக இருந்ததுன்னா இது நல்லா கலந்து விட்டுட்டு ரெஃப்ரிஜிரேட்டரில் வச்சுருங்க. ஒரு ஒரு மணி நேரம் இந்த மசாலாவில் ஊறட்டும் சிக்கன். இப்போ அடுத்து என்ன செய்யுதுன்னு பார்த்துடலாம். அடிகனமான ஒரு பேன் ஸ்டவ்வில் வச்சு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிக்கோங்க. அதில் வதக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ரெசிப்பியை நல்லெண்ணெயில் செய்ய போகிறேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான எண்ணெய் எது வேணாலுமே சேர்த்துக்கலாம். நல்ல பெரிய சைஸில் இருக்கிற வெங்காயம் இது போல் ரஃப்பாக கட் பண்ணி எடுத்து இதில் சேர்த்து மிதமான தீயில வச்சு வதக்கி விட்டுக்கலாம். நமக்கு எந்த அளவு கிரேவி வேணுன்றதுக்கு ஏற்ற மாதிரி வெங்காயத்தோட அளவு கூடுதலாக கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு இன்ச்சு நீளமுள்ள இஞ்சி தோலெல்லாம் எடுத்துட்டு இது போல் கட் பண்ணி எடுத்து சேர்த்தாச்சு. ஒரு பத்து பன்னெண்டு பூண்டு பல் சேர்த்துருக்கேன். இது பார்த்திங்கன்னா நாட்டு பூண்டு, சின்ன சைஸில் தான் இருக்கும் பல், அதனால் இந்த அளவு சேர்த்துருக்கேன். நீங்கள் மலை பூண்டு யூஸ் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா அஞ்சு இல்லை ஆறு பல் சேர்த்தாலே போதும். நம்மக்கிட்ட இருக்க முழு கரம் மசாலா பொருட்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி நாலு ஏலக்காய், நாலஞ்சு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு துண்டு கல்பாசி, ஜாதிபத்திரி, மூணு பிரிஞ்சி இலை, மராட்டி மொக்கு ஒன்றே ஒன்று, இது எல்லாத்தையும் சேர்த்துருக்கேன். இது இல்லாமல் வேறு ஏதாவது வாசனை பொருட்கள் நீங்கள் முழுசாக வச்சுருந்தீங்கன்னா சேர்த்துக்கோங்க. ஒன்று ஒன்று சேர்த்தா போதும். கருப்பு ஏலக்காய் ஒன்று நான் இதில் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான்.
ஆனால் ஒரிஜினல் ரெசிப்பியில் கருப்பு ஏலக்காய் சேர்த்து செய்வாங்க. அதனோட ஃப்ளேவர் நல்லா நமக்கு எடுத்து கொடுக்கும். வீட்டில் அவசரத்துக்கு இல்லைன்னா பரவாயில்லை. நம்ம இது போல் வதக்கி எடுத்துக்கணும். இது நல்லாவே ஆறணும். இந்த அளவு வதங்கின பிறகு இன்றைக்கி செய்ய போகிற இந்த சிக்கன் மசாலாவுக்கு பேர் பஞ்சாபி சிக்கன் மசாலா. அந்த ட்ரெடிஷ்னல் மெத்தடில் தான் நம்ம இன்றைக்கி மசாலா செய்கிறோம். வதக்கி வச்ச பொருள் நல்லாவே ஆறிடுச்சுங்க. இப்போது இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா மைய ஒரு விழுதாக அரைச்சி எடுத்து தனியாக வச்சுடுங்க. நல்லா நைஸ் பேஸ்ட்டாக இருக்கணும், அதுக்கேற்ற மாதிரி அரைச்சிடுங்க. இப்போ அடிகனமான ஒரு பேனில் தாராளமாகவே எண்ணெய் சேர்த்துக்கலாம். கிட்டத்தட்ட நான் இருபத்தஞ்சி எம்எல் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். அஞ்சுலேருந்து ஆறு டேபிள் ஸ்பூன் அளவு இருக்கும். நீங்கள் உங்களோட விருப்பப்படி எண்ணெய் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ அரைச்சி வச்சுருந்தா அந்த விழுதை இதில் சேர்க்கிறேன். அரைச்ச பிறகு நான் காமிக்கிறதுக்கு மறந்துட்டேன், அதனால் அரைச்ச விழுதை இதில் சேர்த்தாச்சு. மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அலசி அதையும் இதில் சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு நல்லாவே கலந்து விடுங்க. மிதமான தீயிலையும் குறைவான தீயிலையும் மாற்றி மாற்றி வச்சு நம்ம கலந்து விடணும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டா மேலே எல்லாம் தெறிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் இப்போ நான் லோ ஃப்ளேமில் மட்டுமே தான் வச்சுருக்கேன். மூணு மீடியம் சைஸ் தக்காளி நல்ல பழமாக இருக்கணும். கலர் பார்க்கும்பொழுதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதையும் நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. விதைகள், தோல் இது போலெல்லாம் தனித்தனியாக நமக்கு தெரியக்கூடாது. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடிட்டு இப்போ தீயை கொஞ்சம் அதிகப்படுத்தி வச்சுருங்க. மிதமான தீயில இது கொதிக்கட்டும். லைட்டாக இது போல் கொதித்து மேலே எண்ணெய் பிரிஞ்சு வர சமயத்தில் தீயை நல்லா குறைச்சிட்டு நமக்கு தேவையான அளவு காரத்துக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்க்கிறோம். குழம்பு மிளகாய் தூள் வீட்டில் இருக்கிறவங்க சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள குழம்பு மிளகாய் தூள், கலருக்காக காஷ்மீரி மிளகாய் தூள் அரை டேபிள் ஸ்பூன் அளவு சேர்க்கிறேன் நான். வீட்டில் குழம்பு மிளகாய்த்தூள் இல்லை அப்படின்ற பட்சத்தில் தனி மிளகாய்த்தூள் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தனியாத்தூள் ஒன்றையிலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுள்ள மிளகுத்தூள், கால் டீஸ்பூன் அளவுள்ள சீரகத்தூள், இதெல்லாம் தனித்தனியாக சேர்க்க வேண்டி இருக்கும். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா சிக்கன், அதை எடுத்து இதில் சேர்த்துடணும். சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி மிதமான தீயில வச்சு வேக வைக்கணும். நீங்கள் இது போல் கலந்து விடும் பொழுது தீயை அதிகப்படுத்திடாதீங்க. ஏன்னா கிரேவி கொஞ்சம் லிக்விடாக இருக்குன்றதுனால வெளியிலெல்லாம் உங்களுக்கு தெறிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் நல்லா கலந்து விட்டுடுங்க. ஓரளவு சூடு ஏறட்டும். அதுக்கு பிறகு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க, வேகட்டும். சிக்கன் சீக்கிரமாகவே வெந்துடும். இது வந்து பிராய்லர் கோழி தான், நாட்டுக்கோழினா தான் வேகிறதுக்கு டைம் எடுக்கும். அதனால் இந்த ரெசிபி நீங்கள் செய்யும்பொழுது பிராய்லர் கோழியை கூட வாங்கிக்கோங்க. நாட்டுக்கோழியாக இருந்ததுன்னா தனியாக நீங்கள் விசில் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம இதில் சேர்க்கணும். அப்படி இல்லைன்னா இந்த மசாலாவில் சேர்த்து கலந்து விட்டுட்டு ஒரு மூணு விசில் கொடுத்து ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர் போன பிறகு நம்ம அதுக்கப்புறம் அடுத்தது என்னெல்லாம் சேர்க்கலான்றதை பார்க்கணும். இப்போ பாருங்கள், நல்லாவே இது வெந்து வந்திருக்கு, ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இந்த சமயத்தில் நம்ம உப்பு செக் பண்ணி பார்த்துக்கலாம். செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டதுன்னா சேர்க்கணும். நான் இன்றைக்கி ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கல் உப்பு சேர்த்துருக்கேன்.
நம்ம சேர்த்த எண்ணெயெல்லாம் கிரேவிலேருந்து நல்லா பிரிஞ்சு தக தகன்னு வரணும். அது வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு வேகணும் சிக்கன். அதுக்கு பிறகு ஒரு பத்து நிமிஷத்துக்கு விட்டிங்கன்னா இது போல் நமக்கு மேலே எண்ணெய் நல்லா தனியாக பிரிஞ்சு வரும். இந்த டைமில் தான் நல்லாயிருக்கும் ஃப்ளேவரு. அதனால் இது வரைக்கும் மீடியம் ஃப்ளேம்லேயும் லோ ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சு நல்லா குக் பண்ணிக்கோங்க. இதுதான் ஒரு கரெக்டான பக்குவம். மேலெல்லாம் பாருங்கள், எண்ணெய் எவ்வளோ சூப்பராக பிரிஞ்சு வந்திருக்கு. ஆல்மோஸ்ட் நைன்டி எயிட் பர்சன்டேஜ் இந்த கிரேவி முடிஞ்சிருச்சுங்க. இப்போது இதில் முக்கியமாக ரெண்டு பொருள் சேர்க்கணும். அது என்னென்னு பார்த்துடலாம். ஒன்று காஞ்ச மாங்காய் தூள், ஆம்ச்சூர் பவுடர்னு கடைகளில் கிடைக்கும். அது கால் டேபிள் ஸ்பூன் அளவு சேருங்க. நிறைய சேர்த்துற வேணாம், புளிப்பு டேஸ்ட்டு அதிகமாக தெரிய ஆரம்பிச்சிடும். அதுக்கு அடுத்தது கசூரி மேத்தி, காஞ்ச வெந்தய இலைகள் கடையில் கிடைக்கும். அதை வாங்கிட்டு வந்து லைட்டாக சூடு பண்ணி நல்லா பொடியாக செஞ்சு அதை இதில் தூவிடுங்க. இந்த ரெசிபி பொறுத்த வரைக்கும் நம்ம கொத்தமல்லி இலைகளோ கருவேப்பிலை இலைகளோ சேர்க்க போகிறது கிடையாது. ஏன்னா அதை சேர்க்கும்போது நம்மளோட சவுத் இந்தியன் ஃப்ளேவர் அதில் தெரிஞ்சிடும். நம்ம செய்கிறது பஞ்சாபி கிரேவி. ஒரிஜினல் டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் கிடைக்கணுன்னா இந்த ரெண்டுத்தையும் நம்ம சேர்த்தே ஆகணுங்க. இருந்தாலும் நம்மக்கிட்ட அவசரத்துக்கு இந்த ரெண்டு பொருளும் இல்லை, ஆனால் கிரேவி செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் கொத்தமல்லி இலைகள் தாராளமாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி ஃப்ளேவரும் இந்த கிரேவிக்கு ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இந்த கிரேவி சப்பாத்தி, பூரி, இட்லி, இடியாப்பம், தோசைன்னு எல்லா டிஃபன் வகைகளுக்குமே ஒரு சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். அதே போல் வெள்ளை சாதத்துக்கும் போட்டு சாப்பிட்லாம். புலாவ் வகைகள், பிரியாணி வகைகள், ஃப்ரைட் ரைஸ் வகைகள்னு எல்லாத்துக்குமே இது ஒரு அட்டகாசமான காம்பினேஷனாக இருக்குங்க. இந்த சிக்கன் கிரேவியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends.